எனக்கு ஒரு வருஷம் ஆச்சு தயாரிப்பு நிறுவனம் மீது வழக்கு தொடர்ந்து.
ஆமா, வழக்கு என்னமோ நீண்ட நாளா தான் இழுக்குது.
பொருளுக்கான உரிய விலையை நான் செலுத்தியிருக்கேன். அதற்கான ரசீது முதற்கொண்டு வாரண்டி கார்டெல்லாம் என்கிட்ட இருக்கு. அதனால் என்னுடைய உரிமையை நான் அடைந்தே தீருவேன்.
ஒரு நுகர்வோர் என்ற முறையில் உங்களுக்கு உரிமை உள்ளது.
ஆனா எனக்கு அவ்வளவு நேரம் இல்ல. அதனால நான் விரும்புறது இந்த விவகாரத்தை விரைந்து முடிக்கணும்.
அப்படின்னா ஜூலை இருபது இரண்டாயிரத்து இருபது நடைமுறைக்கு வந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்து பத்தொன்பது கீழ் Mediation உதவியை நாடலாம்.
Mediation அப்படின்னா?
ஆம், இந்த புதிய சட்டத்தில் Mediation என்கின்ற சாராம்சம் தானது. இதனை நுகர்வோர் ஆணையம் நடத்தும். இதில் தயாரிப்பாளர் மற்றும் நுகர்வோரை எளிதாக மத்தியஸ்தம் செய்து இந்த விவகாரத்தை விரைவாக முடித்து வைக்கும். மேலும் இந்த முடிவுக்கு எதிராக யாரும் எங்கும் மேல்முறையீடு செய்ய முடியாது. அதாவது இந்த முடிவுதான் இறுதியானது.
அப்படின்னா நான் Mediation உதவியை நாடுவேன். அப்புறம் இந்த விவகாரத்தை விரைவா முடிவு கொண்டு வருவேன்.
அதனால்தான் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் முன்பை விட வலுவானது மற்றும் பயனுள்ளது.